இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது, இந்தியா தனது அண்டை நாட்டின் கோரிக்கையை ஏற்கவில்லை அல்லது அது கேட்டதை திருப்பித் தரவில்லை என்றால் இந்தியாவின் திட்டங்களுக்கு வீட்டோ அதிகாரம் பயன்படுத்தப்படும் என பகிரங்க அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் முடிந்த பிறகு பாகிஸ்தானும் துருக்கியும் மட்டும் அல்லாமல் மற்றொரு நாடும் தான் ஏன் பாகிஸ்தானுக்கு உதவி செய்தோம் என்று தலையை சொரிந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் பாகிஸ்தானுக்கு உதவி செய்யாமல் இருந்திருந்தால் இன்று இப்படி தலையை சொரியும் நிலை ஏற்பட்டிருக்காது. ஆம், நாம் பேசுவது தந்திரமான சீனா பற்றிதான். ஆனால் தற்போது இந்த சீனா எந்தவித தந்திரமும் செய்ய முடியாத நிலையில் உள்ளது. ஏனெனில் இந்தியா அதன் பலவீனமான புள்ளியை பிடித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் போரின் போது இந்தியாவின் கைகளில் சீனாவின் வான்வழி ஆயுதமான பி எல் பதினான்கு பி எல் பதினைந்து ஏவுகணை சிக்கியது என்பது அனைவருக்கும் தெரியும். பாகிஸ்தான் இந்த ஏவுகணையை ஜே பதினேழு ஜே பதினேழு விமானத்திலிருந்து இந்திய போர் விமானமான சுக்கோயை சுக்கோய் வீழ்த்துவதற்காக ஏவியது. ஆனால் சுக்கோயின் ஜாமர்கள் இந்த ஏவுகணையை காற்றில் நடுவேயே செயலிழக்கச் செய்து திசைமாறச் செய்துவிட்டன. இதனால் இந்த ஏவுகணை வெடிக்காமல் அப்படியே ஒரு வயலில் விழுந்து இந்திய இராணுவத்தின் கைகளில் கிடைத்தது. நீங்கள் இப்பொழுது திரையில் பார்க்கும் படம் இந்தியா தனது மக்களுக்கு காண்பிப்பதால் சீனாவுக்கு கோபம் வரவில்லை. மாறாக சீனாவுக்கு கோபம் வரக் காரணம் செய்தியில் என்ன எழுதப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் பார்க்கலாம். செய்திப்படி இந்திய விஞ்ஞானிகள் சீனாவின் பி எல் பதினைந்து ஏவுகணையில் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்யத் தொடங்கியுள்ளனர். இதன் மூலம் இந்த ஏவுகணையின் ஒவ்வொரு பாகமும் பிரித்தெடுக்கப்படும். உற்பத்தி செய்யாமலேயே ஆய்வு செய்யும் ஒரு செயல்முறையாகும். இதில் ஒரு பொருள் அல்லது தயாரிப்பை உடைத்து அல்லது டிகம்பைல் செய்து அதன் உள் அமைப்பு, பொருட்கள் அல்லது தொழில்நுட்ப அம்சங்கள் ஆய்வு செய்யப்படுகின்றன. இதன் மூலம் அதை மீண்டும் உருவாக்கலாம், மேம்படுத்தலாம், புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்கலாம் அல்லது அதைவிட சிறந்த தயாரிப்பை உருவாக்கலாம். எளிமையான மொழியில் சொல்ல வேண்டுமானால், இந்திய விஞ்ஞானிகள் பி எல் பதினைந்து ஏவுகணையில் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்து இந்த தொடரில் உருவாக்கப்பட்ட அனைத்து ஏவுகணைகளுக்கும் ஒரு தீர்வை கண்டுபிடிக்க விரும்புகிறார்கள். இதன் மூலம் சீனாவின் பிவிஆர் பிவிஆர் ஏவுகணைகளை நாய் சண்டை, டாக் ஃபைட் போன்ற சூழ்நிலைகளில் செயலிழக்கச் செய்யலாம். இந்த விஷயம்தான் சீனாவுக்கு ஊசி போல் குத்திக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் சீனாவின் வெளியுறவுச் செயலாளர் இந்தியாவை அச்சுறுத்தும் தொனியில் எச்சரித்துள்ளார்.
அவர், இந்த சீன ஏவுகணையின் பாகங்களை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும். இதனால் இந்த ஏவுகணையின் சட்டவிரோத பயன்பாடு தடுக்கப்படும் என்று கூறினார். சீன வெளியுறவுச் செயலாளர் லீ என் கூறுகையில், எங்கள் ஏவுகணையை ஆய்வு செய்வதன் மூலம் இந்தியாவுக்கு எதுவும் கிடைக்காது. இதனால் எந்த போரின் வரையறையும் மாறப்போவதில்லை. இது ஒரு சாதாரண வழக்கமான ஏவுகணை. பாகிஸ்தான் இதை தவறாக பயன்படுத்தியதற்கு நாங்கள் வருந்துகிறோம். இந்த ஏவுகணையின் அனைத்து பாகங்களையும் சீனாவுக்கு திருப்பித் தர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இதனால் எங்கள் ஏவுகணையின் குறைபாடுகளை சரி செய்ய முடியும். இந்தியா இதைச் செய்யவில்லை என்றால் ஐநாவில் இந்தியாவின் அனைத்து திட்டங்களுக்கும் வீட்டோ அதிகாரம் பயன்படுத்த நாங்கள் தயங்க மாட்டோம் என்று கூறினார். நண்பர்களே, சீன வெளியுறவுச் செயலாளரின் இந்த அறிக்கையிலிருந்து இந்திய விஞ்ஞானிகள் பி எல் பதினைந்து இல் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்யத் தொடங்கியிருப்பதால் சீனா எங்கோ ஒரு பயத்தில் உள்ளது என்பது தெளிவாக தெரிகிறது. ஏனெனில் ஆய்வின் போது இந்திய விஞ்ஞானிகள் இந்த ஏவுகணைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடித்தால் சீனாவின் அனைத்து பி எல் தொடர் ஏவுகணைகளும் இந்தியாவுக்கு எதிராக பயனற்றதாகிவிடும். அதனால்தான் சீனா வீட்டோ அச்சுறுத்தல் விடுத்து இந்த ஏவுகணையின் பாகங்களை திரும்பப் பெற விரும்புகிறது. இப்போது நீங்கள் சொல்லுங்கள் நண்பர்களே, நாம் பி எல் பதினைந்தின் பாகங்களை சீனாவுக்கு திருப்பித் தர வேண்டுமா அல்லது நமது ஆய்வை தொடர வேண்டுமா? உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? உங்கள் கருத்தை தெரிவிக்கவும். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் பெல் ஐகானை அழுத்தி சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். ஜெய் ஹிந்த்.